கோவையில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சார்பாக வீட்டு கடன் மேளா 2 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மேளாவின் மூலமாக 100 கோடி ரூபாய் கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்து உள்ளதாக வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் தெரிவித்துள்ளார். கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராஜஸ்தானி சங்கத்தில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சார்பாக வீட்டு கடன் மேளா பிப்ரவரி 7ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி என 2 நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் கடன் மேளா துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக வங்கியின் உதவி பொது மேலாளர் அந்தாக்ஷரி மற்றும் கிரெடாய் அமைப்பின் துணைத் தலைவர் அபிஷேக் ஆகியோர் கலந்து கொண்டு வீட்டு கடன் மேளாவை துவக்கி வைத்தனர். 2 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த கடன் மேளாவில் முன்னணி வீடு மற்றும் மனை விற்பனை நிறுவனங்கள் கலந்து கொண்டு உள்ளனர். காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறவுள்ள வீட்டு கடன் மேளா குறித்து பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர் மீராபாய் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதிய வீடு வாங்குதல், கட்டுமானம் அல்லது புதுப்பித்தல் ஆகியவற்றிற்கு நிதி அளிப்பதில் பிஎன்பி ஹவுசிங் முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்தார். வீட்டுக்கடன் வட்டி விகிதங்கள் முடிந்தவரை குறைந்த மற்றும் மலிவானதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வங்கி செயல்பட்டு வருவதாக கூறிய அவர், வீட்டுக்கடன் இந்த மேளாவில் 100 கோடி ரூபாய் வரை கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்து உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த வாய்ப்பை வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தி தங்கள் சொந்த வீட்டு கனவை நனவாக்கிட வருகை தருமாறும் அவர் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மீராபாய், டெப்டி ஜெனரல் மேனேஜர், பஞ்சாப் நேஷனல் வங்கியின் கோவை வட்டார தலைவர். எங்களுடைய வங்கியில் கோயம்புத்தூர் சர்க்கிளில் மொத்தம் 59 கிளைகள் உள்ளன. இங்கு நாங்கள் எங்களுடைய பஞ்சாப் நேஷனல் பேங்கின் ஹோம் லோன் எக்ஸ்போ ராஜஸ்தானி சங் ஆர்எஸ்புரத்தில் செய்கிறோம். இதே போல மற்ற ஐந்து டிஸ்ட்ரிக்ட்லேயே செய்கிறோம். கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு, ஹோசூர். இந்த ஹவுசிங் லோன் எக்ஸ்போ நாங்கள் பேன் இண்டியா லெவல்ல எல்லா ஸ்டேட்லேயும் செய்கிறோம் நாங்கள். இது வந்து மெயினாக வந்து மக்களுக்கு வந்து ஹோம் லோன் கொடுக்குற அந்த ஒரு இது ப்ரோக்ராமு. இதில் வந்து 8.4% எங்கள் பேங்க் வந்து ஹோம் லோன் வட்டி விகிதத்தில் ஹோம் லோன், வீட்டு கடன்கள் தருகிறோம். இதற்கு வீடு கட்டுவதற்கு, மனை வாங்குவதற்கு, மனை வாங்கி கட்டுவதற்கு, அப்படி நிறைய விதமான கடன் வசதிகள் உள்ளன எங்கள் வங்கியில். இதை தவிர எங்கள் வங்கியில் கார் லோன், வணிக கடன், முத்ரா, எஜுகேஷன் லோன் மற்றும் நிறைய கடன் வசதிகள் உள்ளன. பட் இந்த ஹோம் லோன் எக்ஸ்போ ஸ்பெசிஃபிக்காக இன்னைக்கும் நாளைக்கும், பிப்ரவரி 7, பிப்ரவரி 8, இந்த 2 நாட்களும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணுறோம் எங்கள் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல. இதை வந்து சிறப்பிச்சு கொடுப்பதற்காக இங்கு நிறைய பில்டர்ஸ் வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் சொல்லணும்னாக்கா காசா கிராண்ட் வந்திருக்கிறாங்க, ஜி ஸ்கொயர் வந்திருக்கிறாங்க, இன்ஃபினியம், அதை தவிர நிறைய சோலார் வெண்டார்ஸும் வந்திருக்கிறாங்க. எங்களோட வங்கியில நிறைய அந்த ரூஃப் டாப் சோலாருக்கு நல்ல வங்கி லோன் நாங்க கொடுக்குறோம் வங்கியில. அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப் டு 3 லேக்ஸ் வந்து நல்ல கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல தரோம். இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுப்பதற்கு எங்களுடைய தலைமை அலுவலகத்திலிருந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் அந்தரிக்ஷ் வந்திருக்கிறாங்க. அவர் எங்களுடைய மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் சார்பா இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுப்பதற்காக வந்திருக்கிறாங்க. இங்க இந்த விழாவோட தலைமை தாங்கிறதுக்கு வைஸ் பிரசிடென்ட் கிரெடாய் மிஸ்டர் அபிஷேக்கும் வந்திருந்தாங்க. நான் மக்கள் அனைவரையும் இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்து வங்கி சேவைகளை ஏற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.